இதுதான் மும்பை, இந்தியாவின் நிதி தலைநகரம். இது மாக்சிமம் சிட்டி. ஒரு முறை பெய்த பலத்த மழை இந்த நகரின் உள்கட்டமைப்பை பொய்த்துப் போகச் செய்துவிட்டது. இதுதான் மோடி அரசின் சாதனை. தண்ணீரில் மிதக்கும் தெருக்கள், வாகனங்கள், வீடுகள், நிரம்பி வழியும் ஆஸ்பத்திரிகள், மேலும் புதிதாக திறந்து வைக்கப்பட்ட மெட்ரோ ஸ்டேஷன்களின் கதியும் இதுதான். எல்லாமே நீரில் மூழ்கி காட்சியளித்தன. இவை மட்டுமல்ல, 17 நாட்களுக்கு முன்பு முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட ஆசார்யா அத்ரே சவுக் மெட்ரோ நிலையத்தின் கதியும் இதுதான். ஒரே ஒரு பருவ மழைக்கு கூட தாங்கவில்லை. வாகனங்கள் பாதி மூழ்கிய நிலையில் காணப்பட்டன. இதுதான் உலக புகழ்பெற்ற உள்கட்டமைப்பின் லட்சணம். பாஜகவின் திறமையின்மைக்கு அத்தாட்சியாக டெல்லியிலும் இதே காட்சிகள். டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மழைக்கு முன்பாக பேசியதை கேளுங்கள்.
எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கி நிற்குமோ அங்கெல்லாம் முறையான நீர் மேலாண்மை நடைபெற்றுள்ளன. அவற்றிற்கு முறையான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ஆனால் உண்மை நிலவரத்தை இதோ பாருங்கள். இடிந்து விழுந்த மேற்கூரைகள், மூழ்கியிருக்கும் தெருக்கள், ஜீரோ பொறுப்புணர்வை நாம் காணலாம். இது மும்பை, டெல்லியில் மட்டும் காணப்படும் நிலவரம் அல்ல. ஒரு தடவைக்கு ஒரு நகரம் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு எல்லாம் மோடி அரசு எந்த முன்னேற்பாடும் செய்யவில்லை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. வெறும் பெரிய பெரிய வாக்குறுதிகள் மட்டுமே வழங்கப்பட்டு வருகின்றன. இது துரதிருஷ்டவசமானது. இதுதான் பாஜகவின் வளர்ச்சி மாடல். விளம்பரம் செய்வதில் அதிகமான கவனமும் திட்டமிடலில் அலட்சியமும் காட்டப்படுகிறது. மழை பொழிந்து அனைத்தையும் அழிப்பதைதான் நாம் காண்கிறோம்.